குபேரா திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை எல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக தெரியுது, இது தமிழ் ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்ட்டு. மெயினாக இப்போ குபேரா திரைப்படத்தை காப்பாற்ற போகிறதே பார்த்தீங்கன்னா ஆந்திராவோட வசூல் மட்டும்தாங்க. அதாவது தனுஷ் அவர்களோட கெரியர்லேயே ஹையஸ்ட் மூவி அப்படிங்கிறது குபேரா தாங்க. நூற்றி இருபது கோடியில இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. தனுஷ் மட்டும் முப்பது கோடி சம்பளமாக வாங்கியிருக்காப்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் வெறும் பதினாலு கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதுக்கு முந்தைய திரைப்படமான ராயன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எழுபத்தஞ்சு கோடி கலெக்ட் பண்ணிருந்துச்சு. இப்போ குபேரா திரைப்படம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடா தொண்ணூறு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. தமிழ்நாட்டிலேயே சொல்லிக்கிற மாதிரி வசூல் இல்லையே, இந்த படத்தை யாரா காப்பாத்தினா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாகார்ஜுனா தான் இந்த படத்தை காப்பாத்திருக்காப்ல. நாகார்ஜுனா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா, அதனால ஆந்திரால இந்த திரைப்படம் நாற்பத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆந்திராவோட கலெக்ஷன் தான் பாத்தீங்கன்னா இப்போ குபேரா திரைப்படத்தை காப்பாத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இன்னும் தேட்டர்ல ஓடிட்டு இருந்தாலும் இன்னும் பிரேக் இவன் ஆகல அப்படிங்கிற தகவலும் இருக்கு. தனுஷ் அவர்கள் நல்லா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத தாண்டி கதை கொஞ்சம் டல்லா இருக்கு அப்படிங்கிறதான் ரசிகர்களோட கருத்துங்க. குபேரா திரைப்படம் தமிழ்ல கலெக்ட் பண்ணாததுக்கு என்ன ரீசனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க.